வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, ட்விட்டர் குரோக் இருக்கு பார்த்தீங்களா, அதுகிட்ட ஒரு நபர் கேள்வி எழுப்பியிருக்காரு. மதுரையில நடந்த விஜயுடைய தவெக மாநாடுக்கு அதிக கூட்டம் கூடுனுச்சா, இல்ல அதே மதுரையில ஜூன் மாசம் நடந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு அதிக கூட்டம் கூடுனுச்சா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க குரோக்கு கிட்ட. குரோக் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, the Hindu, Deccan Herald, Organiser, the Federal இந்த பத்திரிகைகளில் வந்த செய்திகள் எல்லாத்தையும் ஆய்வு செய்து ட்விட்டர் குரோக்கு கேட்ட கேள்விக்கு பதில் கொடுத்திருக்கு. என்ன பதில் தெரியுமா? விஜயுடைய தவெக மாநாடுக்கு கூடிய கூட்டத்தை விட ஹிந்து முன்னணி பாஜக சேர்ந்து ஏற்பாடு செய்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு தான் அதிக கூட்டம் கூடுனுச்சு அப்படின்னு ட்விட்டர் குரோக்கு பதில் வந்து கொடுத்திருக்கு. ட்விட்டர் குரோக்குடைய இந்த பதிலுக்கு ஒரு பக்கம் தாவேக்காவுடைய தொண்டர்கள் கதறிக்கு இருக்காங்க, இன்னொரு பக்கத்து தீகா திராவிடியன் ஸ்டாக்ஸ் வந்து கதறிக்கு இருக்காங்க. ஏன்னா தீகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கடவுள் மறுப்பு கொள்கை பேசுறவங்க, இது ஈவேரா மண்ணு தமிழகமே அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த ஈவேரா மண்ணில் முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிற ஒரு மாநாடை நடத்தி ஹிந்து முன்னணி ஏற்பாடு செய்து எவ்வளோ பேர், எத்தனை பேர் தெரியுமா? ட்விட்டர் குரோக்கு சொல்றாங்க, நாலு லட்சத்துல இருந்து ஐந்து லட்சம் மக்கள் கூடினாங்க ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அப்படின்னு ட்விட்டர் குரோக்கு பதில் கொடுத்திருக்கு. இதுவே தாவேக்காவுடைய இந்த மாநாடுக்கு ஒன்றரை லட்சத்துல இருந்து நாலு லட்சத்துக்குள்ள மக்கள் வந்து கேதர் ஆயிருக்காங்க, கூட்டம் கூடியிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முருக பக்தர்கள் மாநாடு நாலுல இருந்து ஐந்து லட்சம், தாவேக்காவுடைய மாநாடு ஒன்றரை லட்சத்துல இருந்து நாலு லட்சம். அது மட்டும் இல்ல, முருக பக்தர்கள் மாநாட்டில் கந்த சஷ்டி கவசம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து பாடுனாங்கல்ல, அந்த நிகழ்வை மட்டும் ஆன்லைன்ல ஒரு கோடி பேர் வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டையும் ட்விட்டர் குரோக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பாஜக ஹிந்து முன்னணி மத்தியில் ஒரு பெரிய கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. தவெக மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் மத்தியில் பெரிய கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் Assam police Karan Thapar, the Wire பத்திரிகை இருக்குல்ல, அதனுடைய நிர்வாகிகள் கரண் தாப்பர் மீது வழக்கு பதிவு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இது ஜனநாயக விரோத போக்கு அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்ல. இப்போ பாஜக என்ன ஷேர் பண்றாங்கன்னா, காங்கிரஸ் கட்சி என்டிடிவி உடைய ஜேர்னலிஸ்ட் யாரு, ஷிவ் அரூர் இருக்காருல்ல, அவர் மீது கிரிமினல் கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. கிரிமினல் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்திரிகையாளர் மீது கிரிமினல் கேஸை வந்து ஃபைல் பண்றாங்க உங்களுடைய கூட்டாளியான காங்கிரஸ். இது ஜனநாயக விரோத போக்கு இல்லையா? கரண் தாப்பர் மீது எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணா இது மக்கள் ஆட்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கேள்வி கேட்கிறாரு. அதே ஸ்டாலின் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து ஷிவ் அரூர் மீது, அவரும் ஒரு ஜேர்னலிஸ்ட் தான், அவர் மீது கிரிமினல் கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க அப்படின்னு பாஜக கொஸ்டின் கேட்கறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவில் விவகாரம் இருக்குல்ல, புகார் கொடுத்தவனே பல்ட்டி அடிச்சிருக்கான்.
அதாவது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் ஒரு கும்பல் வந்து என்னை சந்திச்சு இது மாதிரி பண்ண சொன்னுச்சு, இது மாதிரி ஃபேக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுடைய விசாரணையில தெரிய வந்துருச்சு. அவன் சொல்லிட்டான். ஏன்னா அவன் சொன்ன பதிமூணு இடங்களையும் எஸ்ஐடி தோண்டி பார்த்துருக்காங்க, எந்த எலும்பு கூடும் கிடைக்கல. அவன் கையில் சப்மிட் பண்ண எலும்பு கூடு மண்டை ஓடு இருக்கு பார்த்தீங்களா, அது பெண்ணுடைய மண்டை ஓடு கிடையாது, ஆணுடைய மண்டை ஓடு. அப்போ ஒரு கும்பல் தான் இவனை இயக்கியிருக்காங்க, இவனை இது மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ எஸ்ஐடி அவனை அந்த மாஸ்க் மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்னையா அப்படிங்கிறவனை கைது பண்ணி அந்த கும்பல் குறித்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டு இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஓப்பன் ஏஐ நிறுவனம் இருக்காங்களே, அதனுடைய சிஇஓ தான் சாம் ஆல்ட்மேன் அப்படிங்கிறவர். ஓப்பன் ஏஐ உடைய ப்ராடக்ட் தான் சாட் ஜிபிடி. ஏஐ துறையில் சாட் ஜிபிடி எவ்வளவு வேகமாக வளர்ந்துக்கு இருக்கு, எவ்வளவு பாப்புலர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போது ஓப்பன் ஏஐ உடைய சிஇஓ அடுத்த மாதம் இந்தியா வருகிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்திய அதிகாரிகளை வந்து சந்திக்கிறாரு. இங்கே சாட் ஜிபிடியை டெவலப் பண்ணுறது, இந்தியாவில் அதுக்குன்னு தனியாக ஒரு ஆஃபீஸை வந்து தொடங்குறது, இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடைபெற உள்ளது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.